தமிழ் சினிமாவில் காமெடியில் ஒரு முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் நடிகர் யோகி பாபு. சிறிய படங்கள் முதல் பெரிய படங்கள் வரை பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கும் நடிகராக இவர் திகழ்ந்து வருகிறார். சொல்லப்போனால் சினிமாவில் ஓய்வே இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் நடிக்கும் நடிகராக திகழ்கிறார் யோகி பாபு. விஜய், அஜித், சூர்யா, ரஜினி என அனைத்து முன்னணி நடிகர்களின் படங்களிலும் இவருடைய காமெடி நல்ல முறையில் ஒர்க் அவுட் ஆகி வந்திருக்கிறது. ஆரம்பத்தில் வில்லனாக நடித்து வந்த யோகி பாபு சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகுதான் காமெடியில் தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்தார். இன்று பல முன்னணி ஹீரோக்களுக்கு இணையாக யோகி பாபுவை அனைவரும் பார்த்து வருகிறார்கள். இவருக்கு என தனி ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்கிறார்கள். அதே சமயம் இவர் மீது பல கடுமையான விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. உதவியாளர்களுக்கு குறைந்த அளவு சம்பளம் கொடுக்கிறார், இவருடைய பேச்சில் அடாவடித்தனம் என அவரை பற்றி அடுக்கடுக்கான புகார்களை கோடம்பாக்கத்தில் சில பேர் கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று இவருடைய கார் விபத்தில் சிக்கியிருக்கிறது. வாலாஜாபேட்டை சுங்கச்சாவடியில் அதிகாலை இவர் சென்ற கார் விபத்தில் சிக்கி எந்தவித காயங்களும் இன்றி உயிர் தப்பிச்சிருக்கிறார் யோகி பாபு. சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அதிகாலை மூன்று மணிக்கு பெங்களூரை நோக்கி யோகி பாபு காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சுங்கச்சாவடியை கடந்த நிலையில் ஓட்டுநரின் கட்டுப்பாடு இழந்து அவருடைய கார் நெடுஞ்சாலை நடுவில் உள்ள தடுப்பு மீது ஏறி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதில் எந்தவித காயங்களும் இன்றி யோகி பாபு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார். அதன் பிறகு வேறொரு காரை வரவழைத்து அங்கிருந்து பெங்களூர் சென்றிருக்கிறார் யோகி பாபு. பின் ரோந்து போலீசார் விபத்தில் சிக்கிய யோகி பாபுவின் காரை அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த ஒரு செய்தி இப்போது கோடம்பாக்கத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யோகி பாபுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த கார் விபத்து வந்து எதனால் நடந்ததுன்னு சொல்லி அதுக்கு பின்னாடி ஒரு மர்மமான விஷயம் வந்து இப்போ வெளியாயிருக்கு. அந்த காரில் வேலை செஞ்ச அந்த கார் டிரைவருக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுக்காதனால யோகி பாபா மிரட்டுறதுக்காக இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணியிருக்காருன்னு சொல்லி சில வதந்திகள் வந்து பரவிட்டுருக்கு. ஆனால் யோகி பாபா பொறுத்த வரைக்கும் அவர் கஷ்டத்துலேருந்து வந்ததுனால எல்லாரையும் கஷ்டப்படுத்த மாட்டார் சொல்லி ஒரு பக்கம் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தாலுமே ஒரு சிலர் அவர் கூட வேலை செஞ்சவங்க எல்லாருமே இவருக்கு வந்து ஒழுங்காக சம்பளம் தரமாட்டார், யாருக்கும் ஒழுங்காக மதிக்க மாட்டார் சொல்லி அவரை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் தான் சமூக வலைத்தளத்தில் வைரலாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். யோகி பாபு உண்மையிலேயே வந்து நல்லவரா கெட்டவரான்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை எப்போதுமே வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.